தேனிசை தென்றல் deva சார் சமீபத்தில் வந்து ஒரு விஷயத்தை வந்து ஷேர் பண்ணிக்கிட்டாரு. அதாவது ஏஆர் ரஹ்மான் சார், அந்த ஏஆர் ரஹ்மான் தம்பியால் தான் கானா வாய்ப்பு எனக்கு போயிடுச்சு அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அவர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, ஏஆர் ரஹ்மான் டியூன் நான் ரொம்ப ஆராய்ச்சி பண்ணியிருக்கேன். எங்கள் பாட்டு மற்றவங்களோட பாட்டில் இருக்கிற ராகம் பேட்டர்ன் கண்டுபிடிச்சிடலாம், ஆனால் ரஹ்மான் பாட்டில் அதை கண்டுபிடிக்கவே முடியாது. நெஞ்சினிலே நெஞ்சினிலே ஊஞ்சலே அப்படின்ற பாட்டு அப்படியே இதயத்தை வருடும். எல்லா பாட்டும் அப்படிதான். மாமன்னன் படத்தில் நெஞ்சமே நெஞ்சமே பாட்டை பாட வச்சார். நான் கேட்டேன், இந்த பாட்டை வேற யாரையாவது பாட வைக்கணும்னு நினச்சி அவங்க பாடாமல் எனக்கு கொடுத்தீங்களா அப்படின்ற மாதிரி நான் கேட்டிருந்தேன். சார், நீங்கள் கானா பாட்டே பாடிட்டு இருக்கீங்க, இதை நீங்கள் பாடி பாருங்கள் சார், அவ்வளோ அன்பாக என்கிட்ட வந்து சொல்லியிருந்தார் இந்த ஒரு வார்த்தையை. அதுக்காகவே நான் வந்து பாடினேன். அந்த பாட்டு நல்லா ரீச் ஆனதுக்கப்புறம், ஓ deva இப்படியும் பாடுவார் அப்படின்னு வந்து தெரிஞ்சு அந்த மாதிரி பாட்டு ரொம்பவே எனக்கு அதிகமாக வந்துச்சு. அதுக்கப்புறம் கானா பாட்டு பாடுற வாய்ப்பே எனக்கு வராமல் போயிடுச்சு அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தார். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க.